வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ராமநாதபுரத்தில் நடந்த அதிமுகவின் அரசியல் கூத்து, கவுண்டிங் ஏஜென்ட் கிடைக்காமல் திணறும் அதிமுக வேட்பாளர் அப்படிங்கிறது தான் தலைப்பு. ஸோ இதை வந்து ராமநாதபுரத்தில் யார் போட்டியிட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். ஒபிஎஸ் அவர்கள் போட்டியிட்டு அதிமுகவை விட அதிகமான வாக்குகளை வாங்க போறாரு அப்படிங்கிறது ஒரு செய்தி. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அதிமுகவுடைய எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாகி இருக்கிறது அப்படிங்கிறது மிக முக்கிய உதாரணம் ராமநாதபுரம் தொகுதி. ஆர்பி உதயகுமார் பேசும்போது கூட அதிமுக போட்டியிடுற ஒரு தொகுதியில சுயேட்சையா போட்டியிடுற ஒரு நபர் எப்படி அதிமுகவில் சேர்க்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ அதுவுமே ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஸோ அதை பற்றிலாம் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ராமநாதபுரம் தொகுதியில கவுண்டிங் ஏஜென்ட் கிடைக்காம திணறுது அதிமுக. காரணம் என்னன்னா, அவர் பேர் என்ன, ஜெயசிம்மனா ஜெயவர்மனா, அவர் தான் வேட்பாளர். அவருக்கு அதிமுகல பூத் ஏஜென்ட்டுக்கெல்லாம் பணம் வாங்கிட்டு ராமநாதபுரத்துல இவருக்கு ஒர்க் பண்ணாங்க. யாருக்கு? நம்ம ஓபிஎஸ்க்கு ஒர்க் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதுக்கு காரணம் வந்து அதிமுகவுடைய உண்மை தொண்டன் அப்படின்னா நீங்க ஓபிஎஸ்க்கு தான் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி நிறைய பேர் பேசினாங்க. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எவ்வளவோ விஷயங்கள்ல நீங்க வந்து பண்ணியிருக்கீங்க. பட் ஒபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான துரோகமும் செய்யாதவர், அவரை போய் வந்து துரோகின்னு சொல்றாரு உதயகுமார், அதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, அதாவது அதிமுக பிளவுபட்டது காரணமே ஒபிஎஸ் அப்படிங்கிறாரு. எந்த இடத்துல பிளவுபட்டதுக்கு அவர் காரணமா இருந்தாரு அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்கிற மாதிரி தான் எல்லோருமே கேட்கறாங்க. ஒன்றும் இல்லை, இப்ப இவர் கேசி பழனிசாமி கூட ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஒபிஎஸ் எங்க பிளவுக்கு இது பண்ணாரு? நீங்க சசிகலா வெளில அமிச்சது யாரு? எடப்பாடி. டிடிவி வெளில அமிச்சது எடப்பாடி. ஒபிஎஸ் வெளில அமிச்சது எடப்பாடி. அப்புறம் எப்படி அவர் பிளவுவாத அரசியல் அவர் எங்க பண்ணாரு? அதிமுக பிளவுபடுத்துகிற எண்ணம் அவருக்கு இல்லவே இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கு. அதாவது ஆர்பி உதயகுமார் அவர்கள் தான் வந்து 2017 சசிகலா அவர்கள் வர வேண்டும்னு போய் காலில் விழுந்தது யாரு? ஆர்பி உதயகுமார் போன்றோர். அப்புறம் எடப்பாடி வந்தோடனே எடப்பாடிக்கு ஆதரவாக மாறிட்டாரு. பட் இவர்கள் எல்லாம் அதிமுக ஓபிஎஸ்ஐ பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸோட அந்த அதிமுக மீட்பு குழு இருக்காங்க இல்லையா, அவங்க இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ஆர்பி உதயகுமாருக்கு என்னங்க தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லி, அவர்களும் ஒரே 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 சாதியை சார்ந்தவர்கள். இவங்க வந்து இந்த பிரச்சனையை பெருசாக்குறாங்க. அது எப்படி ஆர்பி உதயகுமார் இந்த மாதிரி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குங்க. அதாவது நீங்க ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் பூத் ஏஜென்ட்டுகளாக பணம் வாங்கிட்டு எல்லாரும் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக வேலை செஞ்சாங்க அப்படின்னு ஒரு கோவத்துல அவர்கள் எல்லாம் ஒதுக்கிட்டு புது கவுண்டிங் ஏஜென்ட்டை உருவாக்குறார் அந்த அதிமுக வேட்பாளர் ராமநாதபுரத்துல.
ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஒரு டீம் வந்து ஆல்ரெடி கிரியேட் பண்ணி அவங்களும் ஒர்க் பண்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சொல்லப்படுகிற பல தகவல்கள்ல உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. அதுலதான் சிவி சண்முகமும் ஜெயக்குமாரும் கோபத்துல இருக்காங்க. நீங்க சமீபத்துல ஒரு மாத காலமா பாருங்க, அந்த அதிமுக கூட்டம் நடந்துச்சு இல்லையா அதிமுக அலுவலகத்துல, அதுக்கு பிறகு ஜெயகுமார் எங்கேயும் பேசியிருக்க மாட்டார், சிவிசண்முகம் எங்கேயும் பேசல. ஸோ எல்லாரும் அமைதியா இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இந்த தேர்தலோட ரிசல்ட் வரட்டும். ஏன்னா அந்த அளவுக்கு அங்க உள்ள பேசியிருக்காங்க, நீங்க யாரும் எனக்கு விசுவாசமா இல்லை அப்படின்னு சொல்லி இவரு நம்ம எடப்பாடி அவர்கள் ரொம்ப புலம்பினார், பயங்கரமா புலம்பிட்டாரு. அதன் காரணமா இவங்க என்ன பண்றாங்க, எல்லாரும் சேர்ந்து இல்ல இல்ல இதுக்கு வந்து ஏதாவது ஒரு தீர்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்ப பல பிரிவுகளாக பல கேங்கா மாறி போச்சு அதிமுக. தென் தமிழ்நாட்டுல ஒரு கூட்டம், கொங்கு மண்டலத்துல ஒரு கூட்டம், டெல்டால ஒரு கூட்டம், வட தமிழ்நாட்டுல ஒரு கூட்டம், ஒரு 4-5 கூட்டமாக மாறிடுச்சு. இவங்க எல்லாரும் வேறு வேறு மாதிரியான மனநிலையில இருக்காங்க இப்போ. ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ இதை எப்படியாவது சரி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்றாங்க முன்னாள் அதிமுகவில் இருக்கிற பலர். அதுல ஓபிஎஸ் அணியும் இருக்கு, எடப்பாடி அணியும் இருக்கு, எல்லாருமே இருக்காங்க. பட் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒன்றுபட்ட அதிமுக அப்படிங்கிறது வந்து நமக்கு முக்கியமான தேவை. அந்த வகையில நமக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும். 2026க்கு அப்புறம் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து பண்ணணும். இதுல வந்து எடப்பாடி வந்து பொதுச் செயலாளர் இதெல்லாம் கிடையாது, எல்லாத்தையும் ஈக்குவலா பண்ணுவோம், பேசி நம்ம யார் புது தலைவர் முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல வந்து ஒன்றுபட்ட ஒரு குரூப் வந்து உருவாகுது அப்படிங்கிறாங்க. அதாவது இப்ப எடப்பாடி அணி, சசிகலா அணி, டிடிவி அணி, ஓபிஎஸ் அணி எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப்பை உருவாக்கி அதுல இருந்து நம்ம வந்து முக்கியமான ஆட்களை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதிமுக வந்து ஒன்றுபடலைன்னா 2026 நம்ம ஜெயிக்கவே முடியாது. அப்படி நம்ம ஜெயிக்கல அப்படின்னா அதிமுக கட்சி அழிந்து போகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி தான் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறதுங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுகவுடைய எதிர்காலத்தை பத்தி கவலைப்படுறவங்க எல்லாரும் ஒண்ணு சேருங்க, மற்றவங்களெல்லாம் ஒதுக்கி தள்ளுங்க. அந்த ஆர்வி உதயகுமார், எஸ்பி வேலுமணி எல்லாம் யாருங்க? இன்னைக்கு வந்தவங்க. இதுக்கு முன்னாடி கட்சியில இருந்த செங்கோட்டையன் ஆகட்டும், கேசி பழனிசாமி ஆகட்டும், இவங்கெல்லாம் வரட்டும். நீங்கெல்லாம் யார் பேசுறதுக்கு? எம்ஜிஆர் காலத்துல இருந்து யார் இருக்காங்களோ அவங்களெல்லாம் கூப்பிடுங்க, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஓபிஎஸ்ஸே 99க்கு அப்புறம் தான் பெரிய பிரபலமானார், எல்லாருக்குமே தெரியும் அது. ஏன்னா 96ல அந்த பஞ்சாயத்து தலைவராக ஆனார் அவர். அதுக்கப்புறம் தான் அவர் டிடிவி தினகரன் அங்கே போட்டியிட போன போது தான் ஓபிஎஸ்சி அறிமுகப்படுத்தினார் ஜெயலலிதா கிட்ட. அதுக்கப்புறம் தான் 2001ல ஒரு மினிஸ்டர் ஆனார், எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. இவங்க என்னன்னா இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். எஸ்டி சோமசுந்தரம் அப்படிங்கிறவர் வந்து அதிமுக ரொம்ப காலம் இருந்தார். 80க்கு அப்புறம் கவர்னர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. எம்ஜிஆர் வந்து இந்த மாதிரிலாம் தவறுகள் பண்ணியிருக்காரு, ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு கவர்னர் கிட்ட. அதுக்கு அடுத்து நடந்த அதிமுக பொதுக்கூட்டத்துல எம்ஜிஆர் சொன்னாராம், நான் வந்து இந்த காலேஜோட வாசலே பார்த்துட்டு இருக்கேன், எப்படியாவது எஸ் டி சோமசுந்தரம் அவர்கள் வந்துட மாட்டாரா அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு. யாரு? ஊழல் புகார் வந்து ஆளுநர்கிட்ட கொடுத்த ஒரு நபரை பார்த்து எதிர்பார்க்கிறார். யாரு? எம்ஜிஆர். ஏன்னா அந்த அளவுக்கு ஜனநாயகத்தை கொண்டவர் தான் எம்ஜிஆர். கட்சியை வளர்த்தார், அப்படிதான் வச்சு வளர்த்தார். எஸ் டி சோமசுந்தரம் அதுக்கப்புறம் ஒரு 3 மாசம் கழிச்சு தன்னை இணைத்துக் கொண்டார் அதிமுக. அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஸோ அந்த மாதிரியான ஒரு சுதந்திரமாக இருந்த கட்சி, ஒரு ஜனநாயகம் மிக்க ஒரு கட்சி இன்னைக்கு எந்த மாதிரி இருக்கு பாருங்க. ஒருத்தரோட கட்டுப்பாட்டுக்குள்ள கட்சி வரணும் அப்படின்னு ஆசைப்படுறது தப்பு. ஸோ இதுதான் இந்த இடத்துல இருந்து இது மாறணுங்கிறது தான் ஆசைப்படுறாங்க. இப்ப கேசி பழனிசாமிலாம் தனியா போராடிட்டு இருக்காரு. எதுக்கு? அதிமுக வளரணும், அதிமுக ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆசைப்படுபவர்கள் வந்து கட்சிக்குள்ள வரணும், எல்லோரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். ஒன்றுபட்டு செயல்படுறது எத்தனை பேர் ஒத்துப்பாங்க அப்படிங்கிறது தெரியாது. But we have to accept it அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஒபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தான் உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் அதிமுக தான், வேற எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவராகட்டும், செங்கோட்டையன் ஆகட்டும், எல்லாருமே அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அந்த மாதிரி ஆட்களை வந்து ஒன்றுபடுத்தி நீங்கள் அதிமுகவை தலைவராக முன்னெடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சாரார், ஒரு முஸ்லீம் தலைவர், அவர் பேர் இல்லை, அவர் ஒபிஎஸ் அணியில் இருக்காரு, ரொம்ப வயதானவர். நாங்களாம் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கோம், எங்களை பற்றி பேச ஆர்வி உதயகுமாருக்கு என்ன தகுதி இருக்கிறதுன்னு கேட்கிறார் அவரு. அதே போல அண்ணன் வேலுமணி அவர்கள் பேசும்போது கூட என்ன சொல்றாரு அப்படின்னா, இவங்கெல்லாம் யாருங்க, இது வரைக்கும் நாங்க யோசிக்கவே இல்லை, ஓபிஎஸ்ஸையோ அல்லது சசிகலாவையோ டிடிவி தினகரனையோ சேர்க்கவே மாட்டோம், நாங்க வந்து எடப்பாடி தலைமையில தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி வேலுமணி பேசினார். ஏன்னா இவ்வளவு நாள் ஏன் பேசலன்னு நம்ம கேட்டுட்டு இருந்தோம், அதுக்காக பதில் சொல்லிட்டாரு அவரு. அதுக்கு அந்த பதில் கரெக்டு தான். எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிற ஒரு குரூப் இருக்கீங்க, பட் நீங்க தோல்வி அடைஞ்சிட்டே இருக்கல, 8 தோல்வி அடைஞ்சிட்டீங்களே, 9வது தோல்வி வர காத்திருக்கிறது. அப்ப நீங்க எப்ப ஜெயிக்க போறீங்க? எம்ஜிஆர் தோக்கலையா, ஜெயலலிதா அவர்கள் தோக்கலையா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாரு. வேலுமணி ஆகட்டும், ஆர்பி உதயகுமார் ஆகட்டும், இவங்கெல்லாம் கேள்வி கேட்கறாங்க. நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்றேங்க, எம்ஜிஆர் தோல்வி அடைந்தது ஒரே ஒரு தேர்தலில் தான், அது 1980 எம்பி எலெக்ஷன்ல. மற்றபடி அவர் பெருசா தோக்கல. ஆனா உள்ளாட்சி தேர்தலில் தோத்துருக்காரு எம்ஜிஆர், அதுவும் நான் சொல்றேன். அந்த மாதிரி ஒரு சில தேர்தலில் தோப்பாரு, அதுக்கு அடுத்து ஜெயிப்பாரு. ஆனால் ஆட்சி அதிகாரத்தை தான் உயிரோடு இருந்த வரைக்கும் கையில வச்சிருந்தார். அதுதான் எம்ஜிஆரோட பிளஸ். அதே போல ஜெயலலிதா அவர்கள் கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்ததுக்கு காரணம் அந்த வலுவான கட்சி. யாரையாவது வெளில அமிச்சா கூட அவங்க 6 மாசம் கழிச்சு திருப்பி உள்ள கூப்பிட்டுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மனநிலை கொண்டவர் தான் ஜெயலலிதா அவர்கள். ஸோ இவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாதுங்க, அரசியலே தெரியாமல் அறகுறையாக பண்ணிட்டு இருக்காங்கிறதான் சொல்லணும். அந்த மாதிரி தான் அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க. பாப்பா ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கும். ஸோ நம்ம கமெண்ட்ஸ் போயிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நண்பர்களும் லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. Morning morning Simon, welcome welcome. Yes Sanjay, Tamil Nadu ஃபுல்லா ஏடிஎம்கே நோ ஏஜென்ட். இல்லை இருக்காங்க இருக்காங்க, இல்லாமலாம் கிடையாது, இருக்காங்க. But they have to work for it, ப்ராப்பராக ஒர்க் பண்ணணும். ஆர்பி உதயகுமார் இருக்க அவரு ஏஜென்ட்டு ஏஜென்ட்டா இருக்குல்ல அப்படிங்கிறீங்களா? ஓகே. 2026 100% no MLA Udhayakumar. இது என்னங்க அநியாயமா இருக்கு? ஒரு எதிர்கட்சி துணைத் தலைவருங்க. Yes Simon, in case OPS become ADMK chief, BJP will take over charge of ADMK, not healthy for Tamil Nadu politics. இல்லை, நான் அதை இப்போ ஒபிஎஸ் தலைவராகணும்னு நான் சொல்லவே இல்லைங்க. சசிகலா வரலாம், ஏன் டிடிவி கூட வரலாம், யார் வேணா வரலாம் இல்ல. ஸோ அவர்களுக்கு சரியான ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க அதிமுக உரிமை உண்டு. நான் என்ன சொல்றேன், நீங்க ஒபிஎஸ் தலைவராக்குங்கன்னு சொல்ல, ஒன்றுபட்ட அதிமுகவா இருங்கன்னு தான் நம்ம சொல்றோம். ஒரு ஒபிஎஸ் தலைவராக்கணும்னு யாருமே சொல்லலையே. modi க்கு பாலமாக இருந்த ஆர்எஸ்எஸ் பிரச்சாரம் செய்யவில்லையாமே, அப்ப modi அமித்ஷா கும்பல் தோல்வி அடைவது உறுதியாகிறது. இல்ல அவங்க கொஞ்சம் பின்வாங்குறாங்க. காரணம் என்னன்னா, இப்ப இவங்க தோல்வி முகத்தை சந்திக்கும் போது நம்ம கூட இருக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால modi அவர்களுக்கு நிச்சயமா தோல்வி காத்திருக்கிறது அப்படிங்கிறது தான். அது நிறைய பேர் நம்ப மாட்டேங்கிறாங்க. பட் ஜூன் 4ஆம் தேதி தெரிஞ்சிடும். இந்நேரத்துக்குலாம் தெரிஞ்சிடும், 12:30 1 மணிக்கெல்லாம் தெரிஞ்சிருமே. You're always against ADMK. நான் ஏடிஎம்கே, அதாவதுங்க ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுற அதிமுக தொண்டர்கள் ஆசைப்படுறாங்களே, அவங்களுக்கு சார்பா நான் பேசுறேனே தவிர எனக்காக நான் பேசலைங்க. உதயகுமார் அரசியல் நடிகன் அப்படியா? சிவாஜிக்கு ஈக்குவலா அவரு Periyasamy. Anyway guys, thank you all. But நம்ம சேனல் எப்பவுமே லைவ்ல தான் பேசிட்டு இருக்கோம். இது உங்களுக்கு பிடித்திருக்கிறதா அல்லது நம்ம வந்து ரெகுலரா ரெக்கார்டட் வீடியோ போடலாமா அப்படிங்கிறதுக்கு நீங்க எல்லோரும் ஒரு கமெண்ட்ஸ்ல போடுங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். நன்றி. Thank you all and bye to everyone.